கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்கான வாசிக்க வேண்டிய சங்கீதம் முப்பத்தி ஆறாவது சங்கீதம். துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும். அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை. அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானதென்று காண காணப்படும் அளவும் தன் பார்வைக்கேற்றபடி தனக்கு தானே இச்சகம் பேசுகிறான். அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளது. புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிட்டான். அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். கர்த்தாவே, உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது. உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது. உமது நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. கர்த்தாவே, மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளோ அருமையானது. அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். உமது ஆலயத்திலுள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையும் செம்மையான இருதயம் உள்ளவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டியருளும். பெருமைக்காரரின் கால் என்மேல் வராமலும் துன்மார்க்கருடைய கை என்னை பறக்கடியாமலும் இருப்பதாக. அதோ, அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்கான வசனம் எட்டாம் வசனமும் ஒன்பதாம் வசனமும். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ண சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணம், ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்க்கிறீர். ரெண்டு, சம்பூர்ணம், ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணம், ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணம். ஆலயத்தில் என்னென்ன சம்பூர்ணம்? முதலாவது, தேவனுடைய ஆலயத்தில் நல்ல வசனம் கிடைக்கும், நல்ல செய்தி கிடைக்கும். அது ஒரு பெரிய சம்பூர்ணம், சம்பூர்ணமாக கிடைக்கும். தேவனுடைய ஆலயத்தில் என்ன கிடைச்சாலுமே சம்பூர்ணமாக கிடைக்கும். அதான் சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். சம்பூர்ணம்னா திருப்தியாக.
உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார். சம்பூர்ணத்தினால் சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்னா, ஆலயத்தில் சம்பூர்ணங்கிறது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு நிறைவான ஆசீர்வாதம். நிறைவான ஆசீர்வாதத்தினால் திருப்தி அடைவார்கள். அப்போ தேவனுடைய ஆலயத்தில் என்னென்ன ஆசீர்வாதம் இருக்குது சொல்லப்போனால் நிறைய ஆசீர்வாதம் இருக்குது. முதலாவது தேவனுடைய வார்த்தை இருக்குது. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. எப்போ எப்பெல்லாம் தேவனுடைய ஆலயத்துக்கு நான் போகிறோமோ, தேவனுடைய தாசன் மூலமாக, தாசிகள் மூலமாக தேவன் என்ன செய்கிறாருன்னா நம்மளோடு பேசுகிறார். வசனத்தை கொண்டு நம்மளோடு பேசுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்கும்போது, வசனத்தை கேட்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், திருப்தியாக இருக்கும். ஒரு தாகத்தோடு வருகிறவர்களுடைய தாகத்தை என்ன செய்கிறாரா, அவர் தீர்க்கிறவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைய, முதலாவது திருப்தி, தேவனுடைய வசனத்தினால் திருப்தி. ரெண்டாவது பரிசுத்த ஆவியனோட அன்பினால் திருப்திப்படுத்துகிறார். எப்பப்பெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் போகிறோமோ அப்பப்பெல்லாம் அவருடைய அன்பினால் நிறைய தேவன் நமக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, சந்தோஷம், சமாதானத்தை தருகிறார். அதான் அவருடைய ஆலயத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். சந்தோஷம் எங்கேயுமே கிடைக்காது. சந்தோஷம் சமாதானத்திற்காக ஒவ்வொருத்தரும் என்னென்னமோ செய்கிறாங்க. எங்கெங்கெல்லாமோ உயர்ந்த மேடுகள் மேலே ஏறுறாங்க, எத்தனையோ மலைகளில் ஏறுறாங்க. காலணி போ சொன்னால் செருப்பு செருப்பு இல்லாமல் வெறுங்காலாக என்ன செய்கிறாங்க, நடக்கிறாங்க. பல மைல் தூரம் நடந்து போகிறாங்க, நடந்தே யாத்திரை பண்ணுறாங்க. எதுக்காக? சமத சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக, ஆசீர்வாதத்துக்காக. எத்தனையோ பேர் எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க, தங்களுடைய சரீரத்தை ஒடுக்குறாங்க, நடந்து எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க, பல மாதங்களாக நடந்து போகிறாங்க. ஏன்? ஆசீர்வாதம், சம்பூர்ண ஆசீர்வாதத்துக்காக. ஆனால் தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய ஆலயத்தில் நாம் அப்படி நடந்து போ தேவனுடைய ஆலயத்துக்கு நாம் அப்படி நடந்து போகிறோமா? அவங்க அப்படி போயும் அவங்க அவ்வளோ தியாகம் தன் தங்களுடைய சரீரத்தை ஒடுக்கி அப்படி போகிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் நிறைவான ஒரு ஆசீர்வாதம் கிடைத்ததாக யாருமே சொல்ல முடியாது. ஆனால் தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிற தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் என்ன செய்கிறாருங்க? தேவன் என்ன செய்கிறார்? அவர் தம்முடைய சம்பூர்ணத்தினால் திருப்தியாக்குறார். மலைகளுக்கெல்லாம் போகிறாங்க, தியாகமாக வருங்காலில் நடந்து போகிறாங்க, அவங்களுக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வருமானம் இல்லை. ஆனால் தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது சம்பூர்ணத்தினால் திருப்தியாக்குறார். அந்த ஆசீர்வாதம், சந்தோஷம், சமாதான ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, உன் குடும்பத்தில் பண தேவைகளும் சந்திக்கப்படும். வேலைகள் இல்லாதவர்களுக்கு வேலைகளும் கொடுப்பார். கடன் பிரச்சனை மாறும், வியாதி மாறும், ஆசீர்வாதம் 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 எது இடத்துல ஆசீர்வாதமாக மாறும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பயப்படாதீங்க. தேவனுடைய ஆலயத்துக்கு வந்து பாருங்க. உங்கள் தாகம் என்னென்ன தாகத்தோடு வர்றீங்களோ அந்த தாகத்தெல்லாம் அவர் தம்முடைய ஜீவ நதினால அவர் தீர்ப்பார். என்ன தாகத்தோடு வந்தாலும் சரி, தாகத்தை தீர்ப்பார். ஒன்பதாவது வசனத்தில் ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்க. ஜீவ ஊற்று, அவருடைய ஊற்று வற்றாத ஊற்று. அவருடைய ஆலயத்தில் வற்றாத ஊற்று போயிட்டே இருக்கும். ஆனால் என் எவ்வளோ நாளும் எத்தனை பேர் வந்தாலும் அவனுடைய தாகத்தை சம்பூர்ணமாக தீர்க்க தீர்த்து வைப்பாருங்க. ஆனால் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறத விடாதுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, சபை கூடி வருவதில் விட்டு விடாதிருங்கள். நம்ம ஆலயத்துக்கு போகணும், எப்படியாவது ஆலயத்துக்கு போகணும். நீங்கள் போய்கொண்டிருக்கிற ஆலயத்துக்கு போயிட்டே இருங்க. பாஸ்டர் திட்டுறாங்க, பாஸ்டர் அம்மா திட்டுறாங்கன்னு போகாமல் இருக்கக்கூடாது. யார் என்னமோ சொல்லட்டும், நீங்கள் சபையை மாறி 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 போகக்கூடாது. பாஸ்டர் அம்மா திட்டிட்டாங்க, பாஸ்டர் திட்டிட்டான், நான் வேறு சபைக்கு போகிறேன், இல்லை, அதே சபைக்கு போங்க. அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஸ்திரமாக இருக்கணும், நாட்டப்பட்ட இடத்துல இருக்கணும். ஒரு மரத்தை அங்கேயும் இங்கேயும் பிடுங்கி வச்சா அது வளருமா? கனி கொடுக்குமா? ஒரு மாதம் இங்கே, ஒரு மாதம் அங்கே, பிரயோஜனமே இராதுங்க. அதனால் கர்த்தர் உங்களை எங்கே நாட்டிருக்கிறாரோ அந்த சபையில் நீங்கள் ஸ்திரமாக இருங்க. கர்த்தர் உங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வாதமாக ஜெயமாக நடத்துவார். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். கர்த்தருடைய சர்வ வல்லமுள்ள பிதாவையும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனப்பா. நாங்கள் நினைக்கிறதற்கு மேலாக நீர் அற்புதங்களை செய்கிறவர். கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து அப்பா ஸ்தோத்திரம்.
இந்த காலை நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை துதிக்க, மகிமைப்படுத்த, உம்முடைய வேதத்தை வாசிக்க, தியானிக்க உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்று பார்க்கிறோம். அப்பா சோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் அநேக விதமான ஆசீர்வாதத்துக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ஆலயத்துக்கு சென்று உம்முடைய ஆசீர்வாதங்களெல்லாம் திருப்தியாக பெற்றுக்கொண்டு வர, கொஞ்சம் கொஞ்சம் இல்லைப்பா, திருப்தியாக பெற்றுக்கொண்டு வர, அவருடைய தாகங்கள் முற்றிலுமாக தீர்க்க அப்பா நீர் உதவி செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஆலயத்துக்கு செல்லுகிற ஒவ்வொரு ஜனங்களும், சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், ஒவ்வொருத்தரும் நீர் சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைய உதவி செய்யும். பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்த்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க அப்பா. சோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்கள் காணப்படுற பலவீனங்கள், வியாதி வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் எல்லாம் முற்றிலும் மறைந்து போவதா. இரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா, காத்துக்கொள்ளும். ஓ ஷாபாரா தீராபாரா. இந்த காலை நேரத்தில் ஜெபிக்கிறோம். எல்லா வியாதி வல்லமைகள் முற்றிலுமா நிர்மூலமாய் போவதாக நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. சோத்திரம், சோத்திரம். வல்லமையுள்ள கரத்தை நீட்டி தொடுவீராக. எந்த எத்தனையோ குடும்பங்கள் சமாதானம் இல்லை, ஒரு மனம் இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் சமாதானத்தினால் நிரப்புங்க, ஒரு மனதினால் நிரப்புங்க. பிரிந்திருக்க குடும்பம் இணைவட்டும், இணையட்டும் ஆண்டவர். போகும்போது வரும்போது எல்லா குடும்பத்தையும் பாதுகாத்துக்கணும். ஊழியருடைய குடும்பங்கள் பாதுகாத்துக்கணும். எல்லா ஆபத்து விபத்துகள் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். இந்த நாள் முழுவதும் ஜெயமாக, ஆசீர்வாதமாக, சமாதானமாக, சந்தோஷமாக எல்லா அனுகூலத்தையும் நீர் பாதுகாத்து ஆசீர்வாதமாக வழி நடத்தும். இந்த பிரச்சனை கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும். உங்களுடைய ஜெபத்தை எல்லாம் கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.